omshanti. நான் அமைதியாகவும் ஓய்வாகவும் அமர்ந்து கொள்கின்றேன். இங்கு கூறப்படும் விடயங்களில் என் மனதை ஒருமுகப்படுத்துகின்றேன். நான் ஓர் உயிர் சக்தி. நான் நட்சத்திரம் போன்று ஒளிப்புள்ளி வடிவானவன். நெற்றியின் நடுவில் இரு புருவங்களுக்கும் மத்தியில் இருந்தவாறு இவ்வுடலை நான் இயக்குகின்றேன். நான் சக்தி மிக்க பிரகாசமான ஆத்மா. என் மனக்கண்ணில் என்னை நான் ஒளிப்புள்ளியாக ஓர் நட்சத்திரம் போன்று பார்க்கின்றேன். அமைதி, அன்பு, சந்தோஷம், தூய்மை என்பன எனது உண்மையான குணங்கள். அமைதி எனது அனாதியான குணம். அமைதி எனது தர்மம். நான் அமைதி நிறைந்தவன். மேலும் என்னை சக்தியூட்டுவதற்காக நான் இறைவனின் உதவியை பெற முற்படுகின்றேன். இறைவன் ஜோதிஸ்வரூபமாவார். இப்பொழுது நான் ஒளி வடிவான பரமாத்மாவான இறைவனை என் மனக்கண்ணில் காண்கின்றேன். ஜோதிஸ்வரூபமான இறைவனை நான் பார்க்கின்றேன். பரமாத்மா சர்வசக்திவான் ஆவார்.
இறைவன் அன்புக் கடல், அமைதிக் கடல், சந்தோஷக் கடல், தூய்மைக் கடல், சக்திக் கடல் ஆவார். நான் அவரின் அன்பில் மூழ்கியிருக்கின்றேன். இறைவனின் அன்பு, ஒளி, அமைதியை முழுமையாக அனுபவித்து அவற்றால் என்னை நான் நிரப்பிக் கொள்கின்றேன். இந்நிலையில் எனது வேதனைகள், துன்பங்கள், சுமைகள், பலவீனங்கள் அனைத்தும் நீங்குகின்றன. நான் லேசாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கின்றேன். இறைவனை என் துணைவனாக, பாதுகாவலனாக எப்போதும் அனுபவம் செய்ய முற்படுகின்றேன். omshanti.